அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 4ஆம் அதிகாரம் 5வது இறை வார்த்தையின் 3வது வரி. உள்ளங்களின் நோக்கங்களையும் வெளிப்படுத்துவார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நாம் இதய சிந்தனைகளை ஆய்பவராகவும் உள்ளத்தின் உணர்வுகளை சோதித்து அறிபவராகவும் அவர் இருக்கிறார் என்று எரேமியா இறை வாக்கினரின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 10ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. நம் உள்ளத்தில் புதைந்து இருப்பவற்றை, நம் உள்ளத்தில் மறைந்து இருப்பவற்றை அவர் அறிகிற தேவனாக இருக்கிறார் என்று திரு பாடல்கள் 44ஆம் அதிகாரம் 21ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. மனிதருடைய நடத்தையெல்லாம் அவர்கள் பார்வையில் குற்றமற்றதாய் தோன்றும், ஆனால் ஆண்டவர் அவர்கள் உள்ளத்தின் எண்ணத்தை சீர்தூக்கி பார்க்கிறார் என்று நீதிமொழிகளின் புத்தகம் 21ஆம் அதிகாரம் 2ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. நம் இதயத்திலிருந்து வெளி வருகிற காரியங்கள் தான் நம் வாழ்க்கையின் போக்கை உறுதி செய்யும் என்பதால் நாம் இதயத்தை காவல் செய்து வாழ வேண்டும் என்று நீதிமொழிகளின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 23ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நீதி தீர்ப்பின் நாளில் நாம் இருளில் செய்த காரியங்களை மட்டும் அல்ல, நாம் மறைவான இடங்களில் செய்த காரியங்களை மட்டும் அல்ல, நம் உள்ளத்தின் நோக்கங்கள் எத்தகையதாய் இருந்தது, நம் உள்ளத்தின் எண்ணங்கள் பிறருக்கு நன்மை தரக்கூடியதாக இருந்ததா அல்லது அது பிறருக்கு தீமை தரக்கூடியதாக இருந்ததா என்பதை வெளிப்படுத்தி நம்முடைய உள்ளத்தின் எண்ணங்கள் நோக்கங்கள் பிறருக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருந்தது என்று சொன்னால் நமக்கு நிலை வாழ்வை பரிசாக தருவார். மாறாக நம் உள்ளத்தின் நோக்கங்களும் எண்ணங்களும் பிறருக்கு தீமை பயக்கக்கூடியதாக இருந்தது என்று சொன்னால் நாம் நரகத்திற்கு சென்று அங்கு நித்தியத்திற்கும் வேதனையை அனுபவிக்க வேண்டியிருக்கும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தூய ஆவியோடு இணைந்து வாழ்வோம் என்று சொன்னால் அந்த தூய ஆவின் துணை கொண்டு சாத்தான் நமக்குள் கொண்டு வருகிற எல்லா இச்சைகளையும் முறியடித்து நாம் கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ முடியும். நம் உள்ளத்தின் எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும் என்று புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 8ஆம் அதிகாரம் 13ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, தூய ஆவியின் ஆலயமாக திகழ்கிற நாம் அந்த தூய ஆவியோடு இணைந்து வாழ்வோம். அந்த தூய ஆவின் துணை கொண்டு சாத்தான் நமக்குள் கொண்டு வருகிற அந்த இச்சைக்குரிய காரியங்களை முறியடித்து ஆவிக்குரிய இயல்பில் கடவுளின் பிள்ளைகளாக, ஒளியின் மக்களாக, நீதிமான்களாக இந்த உலகத்தில் நாம் வாழ்வோம். அப்பொழுது நம் எண்ணங்களும் நம் செயல்களும் தூய்மையாக இருப்பதால் பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். தூய ஆவியோடு இணைந்து வாழும் போதுதான் எங்கள் எண்ணங்களும் செயல்களும் உமக்கு உகந்ததாக இருக்கும் என்று சொல்லி, அப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லிதான் நீர் எங்களை தேர்ந்தெடுத்து பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீர் என்றும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் தூய ஆவியோடு இணைந்து இந்த உலகில் உமக்கு உகந்த நறும் மணம் வீசும் மலர்களாக நாங்கள் மலரும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.